என்னுடைய முதல் நன்றி வந்து ப்ரெஸ்ஸுக்கு தான். ஏன் அப்படின்னா அந்த trailer, நான் trailer ரிலீஸ் அப்போ இங்கே வரல, நான் அதை யூடியூப்பில் தான் பார்த்தேன். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய கோவங்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப <laughs> மகிழ்ந்து நொந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸோ, அதுக்கப்புறம் பார்த்து நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் சினிமாவாகட்டும் இந்த சமூகத்தையே முன்னெடுத்துட்டு போகிறவங்க நீங்கள் தான். நான் உங்களை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது டீச்சர்ஸ், அப்புறம் அப்பா அம்மா, அந்த கேட்டகரி தான் நீங்களும். தப்புன்னா தப்பு, ரைட்னா ரைட்டு. நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் பயப்பட மாட்டான். மனசாட்சின்றது வேற, அது நம்மளுக்கு நம்மளே எடுத்துக்கிற விஷயம். ஆனால் சமூகத்தில் ஒருத்தருக்கு பயப்படுறோம் அப்படின்னா நீங்கள் தான், நீங்கள் தான் அந்த சமூகம். ஸோ நல்ல விஷயத்துக்கு தட்டி கொடுங்க, தப்பு நடந்தால் தட்டி கேளுங்க. ஸோ இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கனவு கண்மாலை நிற்கிற மாதிரி இருக்குது. vignesh karthick என்னுடைய தம்பி அப்படி தான் சொல்லணும். லாக்டவுனில் தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். நான் சொல்லுவேன் கார்த்திகிட்ட, கார்த்திக் லாக்டவுன் எல்லாரும் லாக் ஆனாலும் நீங்கள் மட்டும் லாக் ஆகணும்னு சொல்லுவோம். இந்த கதையை நாங்கள் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கதை கேட்டவுடனே அடுத்த செகண்ட் கதையை மறந்துடுவேன். ஸோ அடுத்த thanks இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மெயினாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும், டெக்னீஷியன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் படம் நடு இதில் நடிச்சாங்க இல்லைங்களா, அவர் சொன்ன மாதிரி தான், தினேஷ் ப்ரோ சொன்ன மாதிரி தான், அதுக்கெல்லாம் ஒரு கட்ஸ் வேணும். ஏன்னா அந்த கதையை கேட்டு அவரை நம்பி இந்த கதையை பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய நன்றி எனக்கு. அப்புறம் தினேஷ் ப்ரோ, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து இங்கே நின்று இருக்குது, உங்களுக்கு பெரிய நன்றி. ஸோ நான் ஒரு ஒரு முக்கியமான ஆளுக்கு நன்றி சொல்ல மறந்துட்டேன். கிரி மாஸ்டர், உங்களுக்கு யாரும் தெரியாது, எங்கள் அப்பா மாதிரி அவர். ஸோ நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான். ஸோ மற்றபடி யாராவது விடுபட்டு இருந்தால் என்னை மன்னிக்கணும். விக்னேஷ், இன்னொன்று இந்த trailer மேட்டரை பற்றி இன்னொன்று சொல்லணும். எல்லா விஷயத்துலையும் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா trailer எப்படி காட்டுவோம் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டுமே காமிப்பாங்க. ஆனால் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் காமிச்சு இந்த நெகட்டிவ் trailer ரிலீஸ் பண்ண ஒரே ஆள் நாங்களாக தான் இருப்போம். கரெக்டாக கருத்து. ஸோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிக்கணும். எங்கிட்ட நாலு கதை சொன்னீங்க, கரெக்டுங்களா? அதில் ரெண்டு கதை தான் எடுத்தீங்க, ரெண்டு கதை நீங்கள் எடுக்கல. ஏன் என்ன என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க? நாலு கதை சொன்னீங்க, ரெண்டு கதை தான் படத்தில் வந்தது, ரெண்டு கதை வரல. கதையை மாற்றினீங்க இல்லையா? எங்கிட்ட கேட்டீங்களா? இல்லை கேட்டீங்களா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன்.
இல்ல, ரெண்டு மூணு ரெண்டு பேர் இருந்தீங்களா, அதனால.
சரி, ஓகே. இந்த படத்துக்கு பேர் என்னமோ முன்னாடி வச்சிங்களே, என்ன படம், என்ன பேர்? மாடர்ன் பஞ்சாயத்துன்னு ஏதோ
சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஏன் என்கிட்ட வரீங்க திடீர்னு?
இல்லை, உங்களோட தான் வரணும்.
சரி, ஓகே.
ஏன்னா சில ஆதங்கள்லாம் இருக்குல்ல, கோபம், இல்லை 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 சில ரைட்ஸ் கூட இது எப்படியோ எடுத்தாங்க.
தனியாக கேட்டிருக்கலாம்.
எங்கிட்ட நாலு கதை சொன்னீங்க.
இயக்குனரை கிழித்த ப்ரொடியூசர் இதான் நாளைக்கு.
இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த கேள்வியை சாரி உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்காம கேட்கறத நான் மன்னிச்சிடுங்க.
சரி, ஓகே ஓகே.
நான் பாலாக்கிட்டோட சொல்ல, நாலு கதை சொன்னீங்க, ரெண்டு கதை தான் வந்திருக்குது, ரெண்டு கதை வரல.
ம் ம்
அதை ஏன் என்கிட்ட சொல்ல நீங்கள்? அப்புறம் இன்னொரு கேள்வி, இந்த படத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்களே, மாடர்ன் பஞ்சாயத்தா?
ஸோ அது ம் ஆமாம் ஆமாம், முன்னாடியே தான் வச்சுருந்தோம்.
ஓகே, ஆ அப்படின்னு தான் சொன்னீங்க எங்கிட்ட.
ம்
அதுக்கப்புறம் நம்ம பிரியன், சாரி பிரியன், உங்களுக்கு பெரிய நன்றி, நான் உங்களை மறந்துட்டேன். அண்ணா நம்ம படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகுதுன்னா பாருங்கண்ணாப்புல பார்த்துட்டு கூப்பிட்டேன், டேய் பிரியா எங்கடா படத்துடைய பேரை காணும் அப்படின்னு. நான் ஹாட்ஸ்பாட்னா அப்படின்னாப்புல. ஹாட்ஸ்பாட்டா? சரி ஓகே. ஸோ பேரை வச்சாங்க, அதையும் கேட்கல, பேரை மாற்றினாங்க, அதையும் கேட்கல. ஸோ இவர் இதெல்லாம் கேட்காதனால நான் ஒன்று உங்களை ஒன்று கேட்க போகிறேன், உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல்.
சாரி. என்னது?
ஹாட்ஸ்பாட் டூ நீங்கள் எப்படி என்ன கேட்கலையோ அதே மாதிரி இந்த பர்மிஷன் உங்களை கேட்கல, பாலாவும் கேட்கல. ஏன்னா பாலா என் தம்பி, அது ஒத்துக்கு வரணும்.
கலர் ஜெராக்ஸா செக்கா?
அதை பார்த்துக்கோங்கப்பா, மீடியா கவுன்சில்.
சத்தம் இல்லாமல் சம்பவம் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
இல்லைங்க, ரொம்ப நாளா இல்லை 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 ஸோ அதுதான் கார்த்திக், ரொம்ப ரொம்ப நன்றி.
அதுக்கான பிட்டு தான் அது.
நான் நிறையா பேசணும்னு நினச்சேன். முதல்ல
தனியாக பேசிட்டீங்கன்னா அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமாக எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன்.
இல்லை, அந்த செக்குனுடைய வேலிடே டென் லேக்ஸ் தான், அதுக்கு மேலே போட முடியாது. அதுக்கு மேலே போட்டோன்னா அது ஃபேக் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ சேலரி நீங்கள் டிசைட் பண்ணிக்காங்க, ஏன்னா நீங்கள் அதுக்கு தகுதியானால தான். இன்னொரு விஷயம், லாஸ்ட் டைம் கார்த்திக் பேசும்போது இந்த படம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன செருப்பாளிங்க அப்படின்னு வார்த்தை சொல்லியிருந்தார். ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு படைப்பாளி, ஒரு நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும், அதை நம்ம நேசிக்கணும், அதை லவ் பண்ணணும். ஸோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, உங்களுடைய உயரம் வானமே எல்லை கார்த்திக். நன்றி, வணக்கம்.